Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன ஓங்காளியம்மன் திருக்கோவில் மாசி குண்டம் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். திருச்செங்கோடு அருள்மிகு சின்ன ஓங்காளியம்மன் திருக்கோவில் மாசி குண்டம் திருவிழா நிகழ்ச்சி நிரல் இதோ. மாசி பதினாறு இருபத்தெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பூச்சாட்டுதல் காப்பு கட்டுதல் நிகழ்வு நடைபெறும். மாசி இருபத்தி இரண்டு ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மலையடி குட்டை தீர்த்த ஊர்வலம். அன்றைய தினம் இரவு அம்மன் அழைத்தல் சக்தி கரகம். மாசி இருபத்தி மூன்று ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை குத்துவிளக்கு பூஜை. அன்றைய தினம் இரவு அக்னி கரகம் அலகு குத்துதல் வைபவம் நடைபெறும். மாசி இருபத்தி ஐந்து ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெறும். மாசி இருபத்தி ஆறு பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் அன்று பூச்சொரிதல் விழா நடைபெறும். மாசி இருபத்தி ஏழு பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மகா குண்டம் பெருவிழா நடைபெறும். பங்குனி ஒன்று பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை தயிர் சாதம் மஞ்சள் நீராட்டு நிகழ்வு நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.